Hi friends, welcome to cookings. சிம்மாவில் எப்படி வேப்பம்பூ ரசம் செய்யணும் வண்டிக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்துட்டு வேப்பம்பூ கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு இந்த மாதிரி உரிச்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் வந்துட்டு நான் வந்து தேவையான அளவு கொஞ்சமாக தக்காளி சேர்த்துருக்கேன். புளி சேர்த்து தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு குருமிளகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நான் நாலு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்தது பிறகு நான் ரெண்டு வரக மிளகா சேர்த்து வச்சுருக்கேன், அதை எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம இது வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு அந்த தக்காளிக்கு மேலே அந்த தோல் இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு நம்ம எடுத்துடலாம். அது நம்மளுக்கு தேவையில்லை. இந்த மாதிரி இதை வந்து எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு வள ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு வேப்பம்பூ வச்சுருக்கோம் இல்லையா, அதை உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம ரசத்துக்கு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்தது பிறகு இப்போ வந்துட்டு நான் அரை டீஸ்பூன் மஞ்சள் வந்து சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்தது பிறகு நான் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்ட பிறகு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். ஒரு கொதி விட்டால் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வேப்பம்பூ ரசம் ஆகிடுச்சு. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த சந்திக்கிறேன்.